அவர்களுக்கு முன்னாள் இளம்புயல் ஸ்போர்ட்ஸ் கிளப் கபாடியின் கேப்டன், சிறந்த ஆட்டக்காரர் அவர் திரு எட்வர்ட் எரேமியா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நல்ல கரங்களை தட்டி கரங்களை தட்டி அவங்களை உற்சாகப்படுத்துவோம். இந்த முப்பத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய கபாடி விளையாட்டை மிக நேர்த்தியாக சிறப்பாக ஒழுங்கு செய்த திரு டி ஜோசுவா அவர்களை கௌரவிக்கும் விதமாக திரு ராஜையா சிலுவைமுத்து அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
ஆடிக்காதா ஸ்டேஜ்
எல்லாரும் நல்ல கரங்களை தட்டுவோம், கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துவோம்.
ஜூம் பண்ணு. ஆ ஓகே, இது கரெக்டு.
இந்த விழாவினை மிக நேர்த்தியாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த திரு சுபாஸ்கரன் மணிராஜ் அவர்களுக்கு ஜே ஜே மும்பை வடாப்பா உரிமையாளர் கனித்துறை அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துங்க. நல்ல சிறப்பாக நம்மளுக்கு கபடி போட்டி நடத்துவதற்கு உறுதுணையா இருந்திருக்கிறாங்க. கை கொடுங்க. பரிசு கோப்பைகளை கடைசி நேரங்களிலும் பரிசு கோப்பைகளை மிக நேர்த்தியாக வாங்கி கொடுப்பதற்கு உறுதி உறுதுணையாக இருந்த திரு சாமுவேல் அவர்களுக்கு திரு டி ஜோசுவா விழா ஒருங்கிணைப்பாளர் திரு ஜோசுவா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நல்ல கரங்களை தட்டி நாம உற்சாகப்படுத்துவோம். நல்ல பரிசு கோப்பை, அழகான பரிசு கோப்பைகளை ஒழுங்கு பண்ணி கொடுத்திருக்கிறாங்க. அருமையான விழாவினுடைய ஒழுங்கு காரியங்களிலும் மேட்ச் ஒவ்வொரு காரியங்களையும் நேர்த்தியாக சிறப்பாக செய்து கொடுத்த திரு ரீகன் அவர்களுக்கு முன்னாள் கோச்சர் திரு சுபாஸ்கரன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். திரு ரீகன் திரு ரீகன் அவர்களுக்கு சுபாஸ்கரன் மணிராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நல்ல கரங்களை தட்டுங்க, கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துங்க. இந்த கடைசி ஆட்டத்துல மிக சிறப்பாக நேர்த்தியாக விளையாண்டு ரெண்டு ஆட்டத்திலும் கடந்த இரண்டு ஆட்டத்திலும் மிக நேர்த்தியாக விளையாண்ட திரு ஜோசப் ஜார்ஜ் மற்றும் ஸ்டான்லி இரண்டு பேரையும் கௌரவிக்கும் விதமாக லூக்கா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். தற்போது உள்ள கேப்டன், தற்போது கேப்டன், முன்னாள் கேப்டன் அவர்களுடைய தகப்பனார் எட்வர்ட் எரேமியா தற்போது அவர்கள் சந்ததி சந்ததியாக கேப்டன் பதவிகளிலே வகித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். லூக்கா அவர்கள் ஜோசப் ஜார்ஜ் மற்றும் ஸ்டான்லி அவர்களுக்கு ஒரு பொன்னாடையை போர்த்து கௌரவிப்பார்கள். நல்ல கரங்களை தட்டுங்க. நல்ல சிறந்த வீரர்கள்.
திரு ஜெபஸ்டின் இந்த விழாவினுடைய அனைத்து காரியங்களிலும் மிக சிறப்பாக செயல்பட்ட பிளஸிங் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ், அது மாத்திரமல்ல அந்த பனியன் காரியங்களிலே அவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணி இருக்கிறாங்க. அதற்காக அந்த அவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக திரு சுபாஸ்கரன் மணிராஜ் அவர்கள் கௌரவ பொன்னாடை பொறுத்து கௌரவிப்பார்கள். பரிசு தேர்ட் ஃபோர் ஆ தேர்ட் பிரைஸ். ஆமா, இது மைதான பராமரிப்பு மற்றும் அனைத்து காரியங்களிலும் மிக சிறப்பாக நேர்த்தியாக குடும்பமா அவங்க ரெண்டு பிள்ளைங்களோட வந்து ரொம்ப நேர்த்தியான அவங்களுக்கு செய்து கொடுத்தாங்க இந்த மலையிலும். அதனால அவங்களை கௌரவிக்கும் விதமாக திரு ஜெபஸ்டின் அவர்கள் ஒரு பொன்னாடை போர்த்தி அவர்களை கௌரவிப்பார்கள். தாகத்தை தீர்ப்பதற்கு தண்ணீரை வழங்கிய வாரி வாரி வழங்கிய தானியேல் அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் இப்பொழுது இல்லை, ஆனால் அவர்களுக்கு இளம்புயல் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது பரிசு வழங்கும் நேரம். ஃபோர்த் பிரைஸ் குமாரபுரம் அணியின் கேப்டன் வந்து பெற்றுக் கொள்வார்கள். கவர் பரிசு கோப்பை பரிசு கோப்பை வழங்கும் நேரம். குமாரபுரம் அணியின் வீரர்கள் வந்து நீங்கள் தங்களுக்கான பரிசு கோப்பையை பெற்றுக் கொள்ளும்படி நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த பரிசு கோப்பையை முன்னாள் இளம்புயல் ஸ்போர்ட்ஸ் கிளப் கேப்டன் திரு எட்வர்ட் எரேமியா அவர்கள் இந்த கோப்பையை வழங்குவார்கள். அவர்களோடு இணைந்து சார்லஸ் சபை ஊழியர் ஐயா அவர்களும் இணைந்து இந்த கோப்பையை வழங்குவார்கள். நல்ல கரங்களை தட்டுங்க. மூன்றாவது பரிசுக்கான வெற்றி கோப்பையை பானாங்குளம் அணியினர் கேப்டன் பானாங்குளம் பானாங்குளம் மூன்றாம் பரிசுக்கான வெற்றி கோப்பையை வழங்குவதற்கு ஜே ஜே மும்பை வடைப்பாவ் உரிமையாளர் கணித்தரர் அவர்களை அன்போடு நாங்கள் அழைக்கிறோம். அவர்கள் இந்த மூன்றாவது பரிசுக்கான வெற்றி கோப்பையை அவர்கள் வழங்குவார்கள். அவர்களோடு இணைந்த முன்னாள் கேப்டன் எட்வர்ட் எரேமியா, சார்லஸ் ஐயா அவர்களும் இணைந்து இந்த கோப்பையை வெற்றி கோப்பையை வழங்குவார்கள். நல்ல கரங்களை தட்டுங்க, உற்சாகமா விளையாண்டு இருக்கிறாங்க. நல்ல கையை தட்டி மூன்றாவது பரிசுக்கான வெற்றி கோப்பை. இரண்டாவது பரிசுக்கான வெற்றி கோப்பையை வழங்குவதற்கு இளம்புயல் ஏ அணியினர் இளம்புயல் ஏ அணியினர் இரண்டாவது பரிசுக்கான வெற்றி கோப்பையை இப்பொழுது வழங்குகிறார்கள். அணியின் அணியினர் அணியின் வீரர்கள் நீங்க எல்லாரும் வாங்க. இரண்டாவது கரங்களை தட்டி உற்சாகமா அவங்க வரவேற்க. ரொம்ப நேர்த்தியா ரொம்ப சிறப்பா விளையாண்டாங்க. எல்லா மேட்ச்லயுமே அவ்வளவு நேர்த்தியா விளையாண்டாங்க. அவங்களுக்கு அந்த இரண்டாவது பரிசு கோப்பையை அவங்களுக்கு கொடுங்க.
அனைத்து வீரர்களும் வந்து இங்க குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டாவது பரிசுக்கான வெற்றி கோப்பை உப்பூரணி அணியினர் பெற்றுக் கொண்டுள்ளார்கள். அவர்களை இளம்புயல் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம். உண்மையாகவே நாங்கள் அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். மிக நேர்த்தியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. அதே போல முதல் முதல் பரிசுக்கான வெற்றி கோப்பையை வழங்குவதற்கு முன்னீர்பள்ளம் காவல் நிலையத்தை சார்ந்த அருமையான காவல் உதவியாளர் அவர்களை, அதிகாரி அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். அவர்கள் வந்து அந்த பரிசு கோப்பையை கொடுப்பார்கள். வெற்றிக்கான பரிசு கோப்பையை மண்ணின் மைந்தர்களுக்கு அவர் வழங்குவார்கள். காவல் நிலையத்தின் அதிகாரி, மூத்த அதிகாரி அவர்கள் வந்து இந்த வெற்றி கோப்பையை வழங்குவார்கள். மண்ணின் மைந்தர்களுக்கான அந்த வெற்றி கோப்பையை முன்னீர்பள்ளம் காவல் நிலையத்தினுடைய மூத்த அதிகாரி அவர்கள் இந்த வெற்றி கோப்பையை கொடுப்பார்கள். மிக நேர்த்தியான நல்ல, நாங்க போய் கேட்கும் பொழுது உடனடியாக அனுமதி வழங்கினாங்க. அதுக்காக இளம்புயல் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நாங்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். லூக்கா கேப்டனோடுங்க அன்னாள் இந்நாள் என்னால் சந்ததி சந்ததியாக குடும்பம் குடும்பமாக கேப்டன் பதவியிலே வகித்துக் கொண்டிருக்கின்ற எட்வின் எரேமியா ஐயா அவர்களுடைய குடும்பமாய் வந்து அனைத்து வீரர்களும் நல்ல கரங்களை தட்டுங்க. மண்ணின் மைந்தர்கள் மிக சிறப்பா நேர்த்தியா விளையாண்டு இருக்கிறாங்க. நன்றி. பரிசு கோப்பையை வழங்கின காவல் அதிகாரி அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவ்வளவுதானே? இவ்வளவு நேரமும் நம்மளுடைய விளையாட்டு போட்டியை முப்பத்தி ஐந்தாவது ஆண்டினுடைய விளையாட்டு போட்டியை யூடியூப்ல ஒளிபரப்பு செய்த அருமையான சகோதரர் அவர்களுக்கு ஒரு பொன்னாடையை திரு ஜெகஸ்டின் அவர்கள் போர்த்தி கௌரவிப்பார்கள். திரு ஜெகஸ்டின் அவர்கள் போட்டு அவர்களை கௌரவிப்பார்கள். தமிழ் கபாடி என்கின்ற யூடியூப் சேனலை வைத்து அவங்க நடத்தி வராங்க. அவங்களையும் கௌரவிக்கும் விதமாக ஒரு பொன்னாடை போர்த்துவார்கள். அடுத்த டோர்னமெண்ட்லயும் இவங்க தான் நினைச்சுவாங்க நம்மளுக்கு வருவாங்க. அப்படிப்பட்ட நேர்த்தியான ஒளிபரப்பு செய்து கொடுத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பொன்னாடையை போர்த்தி கௌரவிப்போம். நல்ல கரங்களை தட்டுங்க. நல்ல கரங்களை தட்டி அவங்களை கௌரவிப்போம்.
கர்த்தர் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரையிலும் மிக சிறப்பான முறையிலே எங்களுக்கு நடப்பித்துக் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். பல்வேறு கிராமங்களிலிருந்து ஊர்களிலிருந்து வந்த ஒவ்வொரு அணியினருக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, முதல் நான்கு பரிசுகளை பெற்ற அணி நீரே மகிமைப்படும் பெரிய காரியங்களை செய்யும். இப்ப இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.